நண்பர்களே, நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயி. ஒரு விதையை போட்டு 1000 விதையை உற்பத்தி பண்ணுறவங்க தான் விவசாயி. ஒரு ரூபாயை போட்டு 1000 ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா அது வந்து வேறு. இன்றைக்கி ஒவ்வொரு விவசாயியோடைய உழைப்பில் தான் இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம நிரூபிச்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரிய ரகம் நீல சொரக்காய். இது 5 அடி வளரக்கூடியது. இது மனிதர்கள் உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு, கெட்ட நீர் அனைத்தையுமே வெளியே எடுத்துடும்.
இது பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து தயாரிக்கக்கூடிய பாக்டீரியா தாங்க. இது வரைக்கும் பாக்டீரியானா லேபுக்கு போவோம், உரம்னா உரக்கடைக்கு போவோம். இது விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். இது தயாரிக்கிறது எப்படி அப்படிங்கிறது logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் நான் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் இருந்துச்சுன்னா போதும், 200 லிட்டராக நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இதை வச்சே நம்ம அனைத்து இடுபொருளும் தயாரிச்சுக்கலாம். அதாவது 10 to 15 நாளில் மீனமிலம் தயாரிச்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா புண்ணாக்கை வச்சு NPK தயாரிக்கலாம். வாழைப்பழத்தை வச்சு பொட்டாஸ் தயாரிக்கலாம். இந்த மாதிரி அப்புறம் இலைதழைகளை வச்சு நுண்ணூட்டம் தயாரிக்கலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்றே தயாரிக்கிறதுனால தான் நம்ம தயாரிக்கக்கூடிய பொருள் அனைத்துமே ஸ்ட்ராங்காக வளரும், எதிர்ப்பு சக்தியோடு வளரும். இப்போ பார்த்தீங்களா நீங்கள் அந்த சொரக்காய், கொடி உருளைக்கிழங்கு அனைத்துமே இதில் விளையக்கூடியது தான். அதனால் விவசாயிகள் வந்து செலவில்லாமல் செய்யலாம் இயற்கை விவசாயம் ஈஸியாக. அது எப்படிங்கிறது நம்ம விவசாயிகளுக்கு பயிற்சியாகவும் சொல்லித்தரோம். நம்முடைய சேனல் logu iyarkai vivasayam அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் நம்ம ரெகுலராக போட்டிருக்கோம். இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எண்ணெய் கரைசல், நம்ம தேங்காய் கடலெண்ணெய், வேப்பெண்ணெய், புங்கெண்ணெயை கரைச்சி விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம். அது எப்படின்னு போட்டிருக்கோம். ஹியூமிக் எப்படி